ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமः சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமः சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமः சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அன்னையின் அருளாலே வருகிற 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் துவங்கி நடக்கிறது. மார்கழி மாதத்தினுடைய சிறப்பே அதிகாலையில் எழுந்து நீராடி கோயிலுக்கு சென்று வழிபடுவது. இது நம்முடைய ஹிந்து சமுதாயம் முழுக்க நாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி.
அப்போது வைணவ கோயில்கள், சைவ கோயில்கள் எல்லாவற்றிலுமே இந்த திருப்பள்ளியெழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் பாடப்படும். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்க்கணும். மார்கழி மாதம் என்பது தேவர்களுடைய பிராம முகூர்த்தம். நம்முடைய ஒரு வருஷம் என்பது தேவர்களுக்கு பகல் பொழுது, இன்னொரு வருஷம் தேவர்களுக்கு இரவு பொழுது. அந்த இரவு பொழுதான வருஷத்துல பிராம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய சாதாரணமாக 24 மணி நேரம் உள்ள ஒரு நாளில் 4:30 மணியிலிருந்து பிராம முகூர்த்தம் நடக்கிறது. அது மாதிரி தேவர்களுடைய நாளிலே பிராம முகூர்த்தம் எப்போன்னா நம்முடைய மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்திலே அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனை வழிபடுவது மிகவும் நல்லது. எதுக்காக? மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளியெழுச்சி பாடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உப தலைப்பு என்னன்னா திரோதான சுத்தி. அது அந்த பாடலின் கருத்தை அழகாக சுட்டுகிறது. திரோதான சுத்தி. திரோதானம் அப்படின்னா மறைத்தல் அப்படின்னு அர்த்தம். இறைவனுடைய தொழில்கள் 5, அந்த பஞ்சகிருத்தியங்களிலே 4வது மறைத்தல். ஆணவ மலம் ஒன்று மட்டும் பெற்று அறியாமை என்கிற கார் இருளில் மூழ்கி கிடக்கிற ஜீவர்களை அவர்களுக்கு தனு கரணம் புவனம் போகம் ஆகியவற்றை கொடுத்து இந்த பிரபஞ்சத்திலே பிறப்பெடுக்க வைத்து ஆணவ மலத்தோடு கூட மாயாமலம் கர்மமலம் ஆகியவற்றையும் சேர்த்து அவற்றை பக்குவப்படுத்துகிறார் பெருமான். அப்படி பக்குவப்படுத்துங்காலை இறைவனின் அருளை உணர முடியாத அபக்குவ நிலையிலிருந்து துவங்குகிற ஜீவனுக்கு இந்த மறைதல் மூலம் மாயையும் கர்மமும் வேலை செய்கிறது. அந்த மறைத்தல் பக்குவமாகி வருகிறவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுகிறது. திரோதான சுத்தி அப்படின்னா மறைப்பு எனும் மலத்தை நீக்குதல். அது இறைவனின் பெரும் கருணை, அருட்பெருங்கருணை. அது எப்படி நிகழ்கிறது? இந்த திருப்பள்ளியெழுச்சி பாடுதல் என்கிற ஒரு அழகான சம்பிரதாயம் அந்த தத்துவத்தை விளக்குகிறது. திருப்பள்ளியெழுச்சி பாடுதல்னா என்ன? மன்னர்களுக்கே நம்ம நாட்டில் ஒரு சம்பிரதாயம் அந்த காலத்தில் என்ன அப்படின்னா, காலை வேளையில மன்னரை துயில் எழுப்புவதற்கு சில பாடகர்கள், கவிஞர்கள், புலவர்கள் குழு, அந்த சூத்தர் அப்படின்னு சொல்லுவாங்களாம், பாடுவதற்குனே உள்ள குழு. அவங்களுடைய தொழில் அதுதான். காலையில வந்து திருப்பள்ளியெழுச்சி பாடல் பாடி அரசனை துயில் எழுப்பி விட்டு ஏதேனும் பரிசு கொடுத்தா வாங்கி கொண்டு போவார்கள். மன்னர்களுக்கு செய்யப்படுகிற இந்த சடங்கை மன்னாதி மன்னனாகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாகிய இறைவனுக்கு செய்து பார்ப்பது பக்தர்களுக்கு பிடித்த ஒன்று. சரி, ராஜா தூங்குறான், என்ன பகலெல்லாம் ராஜ்ய நிர்வாகத்தில் ஈடுபட்டிருக்கான், அவனுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும், அவன் ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். இறைவன் அவனுக்கு ஓய்வு தேவையா? அவன் உறங்குகிறானா? நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாத்தனவன் இமைப்பொழுதும் நம்மை விட்டு நீங்காதிருந்து நம்மை கண்காணித்து வருகின்றான், எல்லா உயிர்களையும் கவனிக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவன் உறங்காதவனுக்கு எதுக்கு திருப்பள்ளியெழுச்சி அப்படின்னா அவருக்கு தேவைங்கிறதுக்காக இல்லை. திருப்பள்ளியெழுச்சி எப்ப பாடுறோம்? அதிகாலையில பாடுறோம். அதை பாடணும்னா நாம எழுந்திருக்கணும் முதல்ல. அப்போ பக்தர்களாகிய பக்குவப்பட்டு வருகிற ஜீவர்களாகிய நாம் நம்மை மேலும் பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு இந்த திருப்பள்ளியெழுச்சி உதவிகரமாக இருக்கிறது. இப்ப நாம் எதை எழுப்புகிறோம் இங்கே? நம்முடைய தமோ குணத்திலிருந்து நம்மையே எழுப்பி இறைவனை வணங்கச் செலுத்துவது தான் இது. மனதை ஆற்றுப்படுத்துகிறோம். எதற்கு? இறைவனை வணங்குவதற்கு. இந்த வழியில போ, நீ முழிச்சுக்கோ, அதுக்கு இறைவா நீ விழித்துக்கொண்டு எனக்கு அருள் புரின்னு கேட்குற மாதிரி இந்த பாட்டு இருக்கும். உண்மையில் என்னுடைய இந்த ஜீவன் தான், ஜீவனாகிய நான் தான் விழித்து கொண்டு இறைவனை வணங்க வேண்டும். இதுதான் தாத்பரியம். அப்போ திரோதான சுத்தி என்பது ஜீவர்களுக்கு பக்குவப்படுவதற்கு தேவையான மாயாமலத்தையும் கர்மமலத்தையும் கொடுத்தான். அது மறைத்தலிலே அது வேலை செய்து அவன் பக்குவப்பட்டு வருகிறான் ஜீவன். அப்படி பக்குவப்பட்டு வரும் காலை அந்த மறைப்பை சிறிது சிறிதாக நீக்குகிறான். திரோதான சுத்தி. இதுதான் திருப்பள்ளியெழுச்சி பாடலின் தத்துவம். இதை தத்துவத்தை இப்படி விளக்கிவிட்டு நம்முடைய சுவாமிஜி அவர்கள் ஒன்று சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு உபனிஷத் மந்திரத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள். கட்டோபனிஷத்திலிருந்து ஒரு மந்திரம். ஜாகிரதம், ஸ்வப்னம், சுஷுப்தி ஆகிய மூன்று நிலைகளிலே ஜீவன் இருக்கிறான். சுஷுப்தி என்பது உறக்கம், ஆழ்ந்த உறக்கம். அதிலிருந்து நாம் விழித்துக் கொள்கிறோம், அது ஜாகிரதம். அவர் உறங்கும் போது ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கு முன்னால கனவு வர முடியும். இதுதான் சாதாரணமாக உயிர்கள் இருக்கக்கூடிய உணர்வு நிலைகள். பரமாத்மனோ இந்த மூன்றுக்கும் ஆதாரமாகவும் மூன்றிலும் விழித்து கொண்டு இருப்பவனாகவும் இருக்கிறான். அந்த பரம்பொருளை அறிந்தவன் சோகத்தை கடந்து விடுகிறான் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த திருப்பள்ளியெழுச்சியின் தத்துவம் என்ன? சுஷுப்தியிலிருந்து காலையில் விழித்தெழுவது போல அறியாமை உறக்கத்திலிருந்து விழித்து எழுக. இந்த உலக வாழ்க்கை என்பது என்ன? ஒரு நீண்ட கனவு, தீர்க்க ஸ்வப்னம். இந்த ஜாகிரத அவஸ்தை என்பது ஒரு தீர்க்க ஸ்வப்னம். இந்த வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட கனவு. அதிலிருந்து விழித்துக்கொள், அறியாமையிலிருந்து விழித்துக்கொள் என்பதை இந்த திருப்பள்ளியெழுச்சி நமக்கு உணர்த்துகின்றது. அதனால 16ஆம் தேதி முதல் வழக்கமான அருள் விருந்து உபதேச வாக்கியங்களின் விளக்கத்திற்கு பதிலாக திருப்பள்ளியெழுச்சி பாடல்கள், பிறகு தொடர்ந்து திருவெம்பாவை பாடல்கள் ஒவ்வொன்றாக விளக்கப்படும் என்பதை அன்பர்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திருப்பள்ளியெழுச்சி பாடல்களையும் திருவெம்பாவை பாடல்களையும் சேலம் திரு சுந்தரராஜன் அவர்கள் பாடுவார்கள். பாடல்களை கேட்டு அவற்றின் விளக்கமாக சொல்லப்படும் கருத்துக்களையும் நன்கு உள்வாங்கி இந்த மார்கழி மாதத்தை ஆன்மீக விழிப்பு உறுவதற்கு உரிய நற்காலமாக நாம் பயன்படுத்த வேண்டும். திருப்பள்ளியெழுச்சி திருவெம்பாவை பாடி நம்முடைய அகத்திலே ஆண்டவனை காண மறந்து தூங்கிக் கொண்டிருக்கின்ற நம்மையே நாம் தட்டி எழுப்பிக் கொள்ளுவோமாக. குருவருளும் திருவருளும் நமக்கு துணை புரிவதாகுக. ஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
மாணிக்கவாசக சுவாமிகள் திருவடிகளே
போற்றி போற்றி.
சத்குரு திருத்தாள்.
போற்றி போற்றி.